சரி, இனி நாங்கள் ஆளுமா டீமிட்ட அவங்கள்ட்ட கருத்தை கேட்கலாம்.
சரி, ஆளுமா டீம்
ஆமாம், இன்று இப்போ இந்த வளர்ந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஆரம்பத்தில் தான் இப்போது பாரதியார் சொன்ன மாதிரி சரிநிகர் சமானமாக பெண்கள் எல்லாம் பெண்களுக்கான சம உரிமைகள் கிடைக்க வேண்டும் சொல்லி அந்த காலத்தில் போராடி நிறைய போராடித்தான் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தோம் என்றால் நிச்சயமாக எல்லோருக்கும் சம உரிமை கண்டிப்பாக கொடுக்கப்படுகின்றது என்று தான் நான் நினைக்கிறேன். நாங்கள் நாங்களே எடுத்துக்கொள்கின்றோம் சம உரிமை. இப்போ ரவி அருணாச்சலம் அவர்கள் சொன்ன மாதிரியே எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கின்றது. கண்டிப்பாக அவர்களிடம் இருந்து பறிக்கவோ நாங்கள் பறிக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கான உரிமையை நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலேயோ சரி எங்கேயோ சரி எங்களுக்கான தேவைகள், அதாவது ஒரு ஆண் வந்து கண்டிப்பாக பெண்ணுக்கு உதவிகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. பெண் வேலைக்கு செல்கின்ற கட்டாயம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் அவர் வீட்டில் இருந்து பெண்ண பெண்ணுக்கான வேலை, ஒரு தாய்க்கான வேலையை ஆண் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதனால் என்னை பொறுத்தளவில் இப்பொழுது ஆண்கள் நிறைய விட்டு கொடுப்பில் தான் இருக்கின்றார்கள், இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் சில சில நாடுகளில் இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றது. சில சிசு கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில இடத்தில் பெண்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கண்டிப்பாக அதை அதுகள் தான் மாற வேண்டும். மனிதாபிமானம் நிறைய வளர வேண்டும். அந்த மனிதாபிமானம் வளர்ந்தால் கண்டிப்பாக அவை மாறும். அதுதான் இப்போ நடக்க வேண்டியது சம உரிமை.
எல்லாருமே சொல்லுங்க கொஞ்சம். அக்கா அக்கா ப்ளீஸ்.
எல்லாரும் எல்லாரும் ஒவ்வொருத்தரும்.
ஆ
சம உரிமை ஏற்கனவே கிடைச்சி விட்டது, வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி. அதை நாங்கள் பின்பற்றி இன்னும் கூட செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. சந்தோஷம்.
இல்லை, இப்போ ஆண்கள்லாம் வந்து சம உரிமை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசினாங்க, பெண்களுக்காக பேசினாங்க. அதே மாதிரி பெண்களும் ஒரு சில விஷயத்தில் வந்து நாங்களும் சம உரிமை எங்களுக்கு தேவையான பொழுதுல எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களே ஆண்களுக்கும் சம உரிமை கிடைக்கிறது கிடையாது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பெண்கள்லாம் வந்து வேலையில் இருக்கையில் மெட்டர்னிட்டி ஹாலிடேன்னு எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துக்கிறோம், எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். எங்களுக்கு இருக்கிற அதே பாசம் தான், குழந்தை பாசம் தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கும் லீவ்லாம் கிடைக்கணும், அவங்க வந்து சந்தோஷமா இருப்பாங்க வீட்டில். ஸோ அந்த மாதிரிலாம் அவங்களுக்கும் முன்னும் கிடைக்காம இருக்குது. ப்ளஸ் வந்து சொசைட்டிலன்னு பார்க்கையில இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுனால வெஸ்டர்ன் சொசைட்டியில் நம்ம வேலைக்கு போனாதான் அந்த குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம போகிறோம். அதனால எல்லா மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகுது. இது அப்படி ஊரில் கிடையாது, ஆண் தான் போகணும் பெண் தான் இருக்கணும் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. பட் அப்படி வெளியில் போகிற சூழ்நிலையில் பெண் பாதிக்கப்படுறாங்க. ஒரு ரேப்பாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் பெண்ணை தான் இன்னும் ஸ்டில் ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒழிய அது வந்து ஆணால அப்படின்றது வரல. ஸோ ஒரு அந்த மாதிரி இருக்கையில் உங்க வீட்டில் சொல்லணும், ஒரு மகனை சொல்லணும் இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு மகனை கண்டிக்கணும், பெண்ணை கண்டிக்க கூடாது. அந்த இடத்துல ஒரு பெண்ணால வர்றது கிடையாது. It happens both side. So இந்த இடத்துல கூட அந்த சம உரிமை கிடைக்காம இருக்கு.
ஆமாம், இப்போ ஆளுமா டீமில் சொன்ன மாதிரி தான் வந்து எவ்வளோ சம உரிமை அப்படின்னு பற்றி பேசுகிறாங்க. ஆண்களுக்கும் இருக்குது, அதே சம உரிமை வந்து பெண்களுக்கும் இருக்குது. பட் சில பெண்களுக்கு தான் வந்து சம உரிமை கிடைக்குது. சில பேர் வந்து அவங்களா எடுத்துக்கிறாங்க. அந்த டீமில் வந்து இப்போ சுஜய் சொன்ன மாதிரி அன்னை தெரேசா, டயனா அந்த மாதிரி சாதிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இருந்தது, அதனால சாதிக்க முடிஞ்சாங்க. ஆனால் வந்து இன்னும் வந்து சில நாடுகள்ல, அதாவது இப்போ வடநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கான எக்ஸ்போஷர் அவங்களுக்கு கிடைச்சனால அவங்களால பண்ண முடியுது. பட் சில நாடுகளில் வந்து அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கல, அதனால வந்து சில விஷயங்களை சாதிக்க முடியாமல் இருக்குது. பட் மேலும் வந்து இன்னும் அவங்கள என்கரேஜ் பண்ணி இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள் கொடுத்தா கண்டிப்பாக வந்து பெண்கள் இன்னும் சாதிப்பாங்க. இந்த சம உரிமை வந்து மேலும் தொடரும் அப்படிங்கிறத என்னோட கருத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா சம உரிமை பற்றி ஏன் இன்னும் கதைக்கிறோம்னு சொன்னால், இப்போ வளர்ச்சி அடைந்த இந்த நாட்டில் கூட, இந்த இங்கிலாந்தில் கூட இன்னும் ஒரு ஆணுக்கு ஆணுக்கு ஆணும் பெண்ணும் சமமாக வேலை செய்யும் பொழுது கூட ஆணுக்கு ஒரு சேலரி, பெண்ணுக்கு ஒரு சேலரி, ஆணுக்கு அதிகமாக கிடைக்குது, பெண்ணுக்கு கொஞ்சம் குறைவாகவே இந்த ச இந்த நாட்டு சட்டத்தில் கூட இருக்குது. அப்போ பாருங்க, இந்த நாட்டு சட்டத்திலையும் பெண்ணுரி அந்த சமத்துவம், ஆண் பெண் சம உரிமை என்றது இங்கே கூட கொஞ்சம் குறைவாகவே காணப்படுகின்றது. அதே அதே இப்போ இதில் இருக்கிற ஐந்து ஆண்களும் அவங்களுக்குரிய பெண்ணுக்குரிய சம உரிமையை கொடுத்துட்டார்கள். நாங்களும் எங்களுடைய இதை எடுத்துக்கொண்டோம். சரியா? இது எங்களுக்கு எனக்கோ உங்களுக்கோ இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களையும் மீறி வெளி உலகத்தில் இருக்கிற உங்களோட பிரச்சனை இதுவாக இருக்குது. இது இந்த வருங்காலத்தில் வந்து இது இன்னும் இந்த சம உரிமை எல்லாருக்குமே சமமாக கிடைக்குமானால், எல்லாரும் ஒரு புரிந்துணர்வோட செயற்படுவார்களே ஆனால் இந்த சம உரிமைன்றது இது எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. எல்லாருமே இதை சமமாகவே நினச்சி பார்ப்பாங்க.
பண்ணாங்க.
சம உரிமை பற்றி எல்லாரும் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். சரி, இந்த நாட்டில் வந்து கூட எங்களுக்கு சம உரிமை கிடைக்குதான் எல்லா விஷயத்துலையும். ஆனால் சில சில இப்போ நீங்கள் அமலா சொன்ன மாதிரி வேலை விஷயம் அதில் கொஞ்சம் பிரச்சனை எங்களுக்கு இருக்கக்கூடும். ஆனால் இப்போ நாங்கள் தமிழ் கம்யூனிட்டிக்கு பார்த்தால் நான் வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பெண்களுக்கு சம உரிமை கிடைக்குதுன்னு நிச்சயமாக நான் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நான் வளர்ந்து வர்ற டைம்லேயே எங்களை குடும்பத்திலேயே கொஞ்சம் பிரச்சனை வந்தது. பெண்கள் வந்து கணக்கு படிக்கக்கூடாது, நீ படித்தது காணும், ஏண்டா நீ கணக்கை படிச்சா அப்புறம் குடும்பம் நல்லா இருக்காது, நீ குறைய படி காணும் இனி காணும் அந்த அப்படி நாங்கள் பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, ஒரு ஒரு கட்டத்தோட நீங்கள் நிப்பாட்டணும், ஏண்டா நீங்கள் வந்து கல்யாணம் கட்டி அதுக்கு போகிறது தான் லாய்க்கு என்ன மாதிரி. அப் அதனால வந்து நாங்கள் தமிழ் சொசைட்டியில் வந்து எங்களுக்கு சம உரிமை கிடைச்சது நான் சொல்லவே மாட்டேன். இன்னும் எங்களோட தமிழாக்கள் வந்து இந்த விஷயத்துல இம்ப்ரூவ் பண்ண வேணும். பொம்பளை பிள்ளைகளை வேண்ட ஃப்ரீடத்துக்கு விடணும் கொஞ்சம்.
ம். சரி சரி, சம உரிமைனா நாங்கள் இது வரைக்கும் இப்போ பேசிகிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக சம உரிமை கிடைக்கலன்றதுனால நாங்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருக்கோம். இல்லை இல்லாட்டி நாங்கள் அதை பற்றி பேசவே மாட்டோம். இப்போ வந்து கிராமப்புறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சம உரிமைனாலே என்னென்னு தெரியாது. ஆனால் அவங்க ஸ்டில் அடுப்படியில் தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு படிப்பு வசதி இல்லை, என்ன செய்கிறாங்க, வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
ஸோ அந்த வகையில் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு, தேர்ட் வேர்ல்டு வார் கண்ட்ரீஸ், அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு நம்ம வந்து விழிப்புணர்வு கொண்டு வரணும். அதே மாதிரி இப்போ சொல்லியிருந்தாங்க அந்த வேஜஸ் எல்லாம் கூட இருக்குது, குறைய இருக்குது, அது ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம். அது வந்து அதை சரி பண்ணும், அவ்வளோ.
இந்த சம உரிமை பற்றி நாங்கள் இப்போ பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில், அதாவது இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. வெளியில் பெண்ணியம் பேசி வெளியில் வெளியே வெளியே வந்த பெண்கள் நிறைய பேர் சாதனைகள் செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் தங்களது குடும்பத்தையும் நிறைய வழி நடத்தி நிறைய ஒரு சாதனை செய்திருக்கின்றார்கள். ஆனால் சில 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 பெண்கள், எங்களது பெண்களும் சில பேர் தவறு செய்கின்றார்கள். பெண்ணியம் என்று பேசிக்கொண்டு கொஞ்சம் குடும்ப சூழ்நிலைகளை கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றிக்கொண்டு இருக்கின்ற பொழுதுதான் இங்கே ஆண்களுக்குள் அந்த பெண்களுக்கான அந்த ஒரு எதிர்ப்பு தன்மை வருகிறது. நான் நினைக்கின்றேன் அதை கொஞ்சம் பெண்கள் தங்களது குடும்பத்தை பார்த்து கொண்டு அதே நேரத்தில் வெளியில் இறங்கி நிறைய சாதனைகள் செய்தால் நிச்சயமாக ஆண்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். கூடுதலாக இப்போ வெளியில் வலிக்கின்ற பொழுது, இப்போ எங்களது நிலா சொன்ன மாதிரி ஏன் பெண்களுக்காக தடை செய்கின்றார்கள் கூடுதலாக, இப்போ நிறைய படிக்க வேண்டாம், படித்தால் கொஞ்சம் இருமாப்புடன் நடந்து கொள்ள போகின்றாயோ என்ற ஒரு ஒரு கவலை. ஆனால் அதே நேரத்தில் பெண்கள் நாங்களும் கொஞ்சம் எங்களுக்குள் இந்த பெண் பெண் என்ற தன்மையை நாங்கள் மனசுக்குள் வைத்துக்கொண்டு நாங்கள் சம உரிமை கேட்டால் நிச்சயமாக அதுவும் சாதிக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, ஆளுமா டீம் டோலமா டீம் ரெண்டு பேருமே அழகான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ம், கண்டிப்பா.
சரி, அந்த அழகான விஷயங்களை ரெண்டு பேருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதாவது பெண்கள் கூட சொல்லியிருந்தார்கள், நிச்சயமாக பெண்களுக்கான சம உரிமை கிடைத்திருக்கிறது, அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், அதனூடாகத்தான் இந்த இல்லற வாழ்க்கையை கூட நாங்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதே போன்றுதான் ஆண்களும் சொல்லியிருந்தார்கள், பெண்களுக்கு நாங்கள் எப்போ சுதந்திரம் கொடுத்து விட்டோம், அவர்கள் உள்வாங்கியது இப்பொழுதுதான் இருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் இருந்தது. அதே போன்று சிவா சொல்லியிருந்தார் இல்லையா, இறைவன் காலத்திலேயே சொல்லப்பட்டது என்றால் அதுக்கு சொல்லிக்கொள்ளலாம். அர்த்தநாரீஸ்வரர் உருவம், அதாவது சிவன் பாதி சக்தி பாதி என்று சொன்னதே அப்பொழுதே சொல்லி சொல்லி இருக்கின்றது நான் நினைக்கின்றேன். சம உரிமை அன்று இருந்தது, அதாவது சிவன் இல்லை சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல உதாரணங்களை முன்வைத்துக் கொண்டே போகலாம், நிறைய விடயங்களை நாங்கள் பேசிக்கொண்டே போகலாம். ஆரோக்கியமான கருத்துக்களை ரெண்டு டீம்லையும் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த ரெண்டு டீமுக்கும் நாங்க இப்ப என்ன சொல்ல போறோம்னு சொல்லிச்சுன்னா, ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ஒரு சின்ன நேரம் தான் கொடுத்திருந்தோம், ஆனால் இன்னும் நேரம் கிடைத்திருந்தால் அவர்களுடைய வெளிப்பாடு, அதாவது வெளிப்பாடு இன்னும் அதிகமாக இருந்திருக்கும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
இன்னும் நிறையவே நாங்கள் கேட்டிருக்கலாம். சரி, டோலுமா டீம் இப்போ வந்து ஆளுமா டீம்ல இருந்து யார் ரொம்ப நல்லா பேசுனாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வானத்திலே அந்த நிலா, IBC Tamil வானொலிகளில இந்த நிலா.
அட அட அட
வாமா நிலா,
நிலா வாங்க வாங்க.
நிலாக்கா.
வாமா நிலா.
சரி, அதே மாதிரி டோலுமா டீம் ஆளுமா டீம்ல இருந்து யார் நல்லா பேசினாங்கன்னு நினைக்கிறீங்க?
முகுந்தன் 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 மூச்சை கொடுத்து பேசினாப்ல முகுந்தன்.
வா வா வா.
மைக்க கொடுக்காம வேற பேசினாரு.
அந்த டீம்ல இருந்து எங்களுடைய நிலா, இந்த டீம்ல இருந்து எங்களுடைய முகுந்தன், ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் ஜெய்?
நான் இமேஜின் பண்ணவே இல்லை, ஆனா பண்ண பார்த்தா நல்லா இருக்கு.
சரி, பார்த்துடலாம்.
ஆசையோடு பேச வந்த வார்த்தை இன்று விடுமுறை தருகிறதே. நூறு கோடி மான்களோடும் வேகம் போல இருதயம் துடிக்கிறதே.
சரி நேயர்களே, இப்பொழுது ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு செல்கின்றோம்.
இது Engal Natchathira Vizha.